Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா தீபாவளி ஸ்பெஷல் மைதா ஓலை முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு தட்டு வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த பவுடரை ஒரு ஜல்லடையில் சேர்த்து நல்லா நம்ம சலிச்சுக்கலாம். நம்ம டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கூடாது, ஏன்னா அதில் கொஞ்சமாக நம்மளுக்கு குருணைகள் இருக்கும். அதனால் வந்து சலிச்சுட்டு சேர்த்துக்குவோம். பாருங்கள், இந்தளவுக்கு குருணை இருக்குது. இப்போ அதே ஜல்லடையில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா, ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு மூணையும் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கலாம். அது கையால் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய். நீங்கள் வெண்ணெய்க்கு பொதுவாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெண்ணெயை சேர்த்துட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுடலாம். உப்பு எள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், கலந்து விட்டுடலாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி தேவைப்படும். அதாவது நம்ம மெஷரிங் கப் எடுத்தோம் இல்லைங்களா, அதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துகிட்டு இதில் நல்லா சேர்த்து இது போல் சாஃப்டாக பிசைஞ்சுக்கும். இப்படி விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து குழிவாக உள்ளே போகணும். இதுதான் நம்மளுக்கு சரியான பதம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஓலை முறுக்கு செய்கிற, அதாவது ரிப்பன் பக்கோடா செய்கிற அச்சு எடுத்துக்கலாம். எடுத்து முறுக்கு குழலில் சேர்த்துட்டு ஆயில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா குழி ஃபுல்லாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம மேல் மூடியை சேர்த்து இப்போ ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச முறுக்கு எடுத்து சுற்றிடலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சேர்த்துருக்குறேன். அதனால் வந்து நுரைச்சி வருது. நீங்கள் எந்த ஆயிலில் வேணாலும் சுட்டுக்கலாம். ஆனால் நம்ம மைதா சேர்த்து தேங்காய் எண்ணெயில் சுடும்போது இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், சீக்கிரமே நம்மளுக்கு ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு இந்த ஓலை முறுக்கு வந்து ரெடி ஆயிரும். லைட்டாக அங்கங்கே செவந்து சென்டரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டாகவும் தான் இருக்குது இந்த முறுக்கு. ஆனால் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிடலாம். இப்போ இதே போல் மிச்சம் இருக்கிற எல்லா முறுக்கையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். மைதா மாவு, அரிசி மாவு, பொட்டுக்கடலை அரைச்சி சேர்த்துருக்கறனால முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து முறுக்கு செஞ்சு பாருங்கள். இது வந்து கிராமத்து சைடில் வந்து மைதா ஓலை முறுக்குன்னு தான் சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.